வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். இந்த வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே முழுவதுமாக 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலனை தனித்தனியாக சொல்லியிருக்கின்றோம். இன்று முதல் 3 பதிவுகளாக 12 ராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025 2026. குரு பயிற்சி பரிகார பலன்கள் 2025 2026. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 28/1/5126 நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை என்று பிற்பகல் சரியாக 1 மணி 8 நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே முழுவதும் 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானின் இவர் விஸ்வாவசு வருஷம் தமிழ் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் தான் சஞ்சரிப்பார், அதாவது இருப்பார். அதனால் இந்த குரு பகவானாகப்பட்ட மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஒரு வருட காலத்திற்கு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன செய்வார், அதே சமயம் 12 ராசிக்காரர்களும் என்ன பரிகாரம் செய்து கொண்டால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் மேஷராசி மெய்யன்பர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பரிகாரம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்கள், கடகராசி மெய்யன்பர்கள் அனைவரும் அவசியம் இந்த வீடியோவை பார்த்து இந்த ஒரு வருட காலத்திற்குள்ளாக இந்த பரிகாரத்தை செய்து தாங்கள் 100% நல்ல விதமான பலனை அடைய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இந்த ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர். இவருடைய பரிகாரங்களை பற்றி தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். மேஷராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை மிதுன ராசியில் தான் இருக்கப் போகிறார். உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு சமசப்தமஸ்தானமாக இருக்கும் துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசி, இந்த தனுர் ராசிக்கு அவர் ஆட்சி பலம் பெற்றவர். தனது ஏழாம் பார்வையாகவும் உங்களது ராசிக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம், இந்த லாபஸ்தான கும்பராசியை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். அதனால் மேஷராசி என்பவர்களுக்கு மிக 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 க்ஷேமம்தான். ஆனால் உங்களது பாக்கியஸ்தானத்தில் இதே விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் ராகு பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனியும் ராகுவும் சேரக்கூடாது, சேர்க்கை ஏற்படக்கூடாது. ஆனால் சனி பயிற்சியானது விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம்தான். ஆகவே மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு சித்திரை மாதம் முதல் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் வரை உங்களுக்கு சற்று பலனானது குறைவாகத்தான் இருக்கும். உடல் உபாதைகள் ஏற்படும். அனைத்திற்கும் தாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனுக்கும் இவருடைய தசாவானது 16 வருஷம். ஆகவே 16 வியாழக்கிழமை மேஷராசி மெய்யன்பர்களே, 16 வியாழக்கிழமை மட்டும் உங்களது அருகாமையில் உள்ள நவக்கிரக கோவிலுக்கு சென்று அங்கே நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய பிருகஸ்பதி பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். அது நீங்கள் நெய் தீபம் போட்டாலும் சரி, வெறும் நல்லெண்ணெயில் தீபம் போட்டாலும் சரி. ஆனால் தயவு செய்து இந்த 5 எண்ணெய் கலந்துருக்கிற எண்ணெயை வச்சு விளக்கு ஏற்றாதீங்க. அது பலன் கிடையாது. அது எந்த விதத்துலையுமே பலன் கிடையாது. ஒன்று நல்லெண்ணெயில் ஏற்றுங்க, இல்லைன்னா தனியாக நெய்யில் ஏற்றுங்க. விளக்கேற்றி விட்டு மஞ்சள் சாமந்தி புஷ்பம், துலுக்க சாமந்தி கிடையாது, மஞ்சள் சாமந்தி புஷ்பங்களை அவர்களுக்கு சாற்றி கருப்பு கொண்ட கடலை அதை வேக வைத்து சுண்டலாக செய்து நைவேத்தியம் செஞ்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து விட்டு வாருங்கள். இந்த ஒரு வருட காலம் நிச்சயமாக உங்களுக்கு 100% பிரமாதமாக இருக்கும். இரண்டாவதாக ரிஷபராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்குரிய பரிகாரம். உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசியில் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொள்ளப் போகும் குரு பகவான் உங்களது ராசிக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய துலா ராசியை அவரது ஐந்தாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தை தனுர் ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய கர்மபலன் கொடுக்கக்கூடிய இந்த ராசியை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். ரிஷபராசி மெய்யன்பர்களே, ஏற்கனவே உங்களுக்கு கர்மபலனை தரக்கூடியவன் சனீஸ்வரகர் பகவான் 10ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். நோய் நொடி, மனசில் பலவிதமான கலக்கங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, அனாவசியமான பழிகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டுருக்கார் கர்மபலன். அவர் நம்ம கர்மாக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜென்மால இல்லை, நம்ம எந்தெந்த ஜென்மால என்னென்ன பாவம் பண்ணியிருந்தோமோ எல்லாத்தையும் சேர்த்து இதுலேயும் அனுபவிக்கணும், இந்த ஜென்மாத்தில் இருக்கிறதையும் அனுபவிக்கணும்.
அதான் அவர் நீதிமானாக இருந்து கொண்டு கர்மபலனை கொடுக்கக்கூடிய செய்து கொண்டிருக்கிறார். அவருடன் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசியை பயிற்சியை அவருடன் சேர்க்கை பெறப்போகிறார். ஆகவே ரிஷபராசி மெய்யன்பர்களே, இந்த சனீஸ்வர கிரக பகவான் 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாசி மாதம் தான் பயிற்சியாகிறார். ஆகவே ரிஷபராசி மெய்யன்பர்கள் சித்திரை மாதம் முதல் ஆவணி மாதம் வரை மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். ஏன் அப்படின்னா இவர் 9ஆம் பருவத்தில் பட்டாலும் கர்மபலனை கொடுக்கக்கூடியவர் தான் கொடுப்பார். இவருடைய பார்வையானது சரியாக இருக்காது, ஓரளவுக்கு கட்டுப்படுவார். ஏன்னா அவர் இவருக்கு சமமானவர் சனீஸ்வரன் குரு பகவானுக்கு. ஏன் ஆவணி மாதம் வரைக்கும் சொல்கிறேன்? பெயர்ச்சியாகிறது மாசி மாதம்தான். 6 மாதத்துக்கு முன்னாலேயே தனது பலனை அவர் தீர்த்து கொள்வார். அதற்கு பிறகு அவர் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்லதை செய்வார். அப்போ குருவினுடைய வேலை வேலை செய்யும். ஆகவே தான் சொல்கின்றேன் ரிஷபராசி மெய்யன்பர்களே, இதற்கு தாங்கள் தினந்தோறும் நவக்கிரக ஸ்லோகத்தை சொல்லுங்கள். 16 வாரம் வியாழக்கிழமை உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் போடுங்கள். மஞ்சள் சாமந்தி புஷ்பம், துலுக்க சாமந்தி இல்லாமல் அந்த புஷ்பத்தை வாங்கி அவர்களுக்கு சாற்றுங்கள். கருப்பு கொண்ட கடலை, அதிலே அந்த கடலையை வேக வைத்து சுண்டலாக செய்து நைவேத்தியம் செய்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வாருங்கள். ரிஷபராசி மெய்யன்பர்களே, தினந்தோறுமே தாங்கள் கருப்பு கொண்ட கடலையை உங்களது ஆகாரத்தில் கண்டிப்பாக சேர்த்து கொள்ளுங்கள். அது ஒன்றுதான் உங்களை பலவிதமான இன்னல்களிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றும் சித்திரை மாதம் முதல் ஆவணி மாதம் வரை. இதே மிதுன ராசி மெய்யன்பர்களே, உங்களுக்குரிய பரிகாரம், உங்களது ராசியிலேயே அவர் அமரப்போகிறார்.
அதனால் நிச்சயமாக அவர் ராசியில் வந்து உக்கார்றது அப்படிங்கிறது இருந்தாலே கண்டிப்பாக உடல் உபாதைகளை கொடுப்பார். அது அவர் அமர்ந்திருக்கிற இடத்தினுடைய சுபாவம். ஆனால் அவருடைய 5, 7, 9ஆம் பார்வை உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடம் துலா ராசியை தனது 5ஆம் பார்வையாகவும், உங்களது ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு சமசப்தமஸ்தானமாக கலத்தரஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடம் தனுர் ராசியை தனது 7ஆம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை தனது 9ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஆக மிதுன ராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு இது பொற்காலம்தான். ஆனால் பாக்கியஸ்தானத்திலே ராகுவானவர் சேரக்கூடாது. அந்த ராகுவை இவர் முறியடிப்பார். தாங்களும் இவருடைய தசாவானது 16 வருஷங்களாக இருப்பதால் 16 வாரம் வியாழக்கிழமை அன்று உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு தீபம் ஏற்றி மஞ்சள் சாமந்தி புஷ்பம், அதாவது மஞ்சள் புஷ்பம் எந்த புஷ்பமாக வேணா இருக்கலாம், அதில் துலுக்க சாமந்தி இருக்கக்கூடாது, சாமந்தியாக இருக்கிறது விசேஷம். அதை அவருக்கு சாற்றி கருப்பு கொண்டர கடலையை சுண்டலாக செய்து நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுத்து வாருங்கள். மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள். அடுத்ததாக கடகராசி மெய்யன்பர்கள். கடகராசி மெய்யன்பர்களுக்குரிய பரிகாரம், உங்களது ராசிக்கு 12ஆம் இடத்திலே வந்து அமரப்போகிறார் விரயஸ்தானத்தில். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் கடகராசி மெய்யன்பர்களே, விரயஸ்தானத்தில் அமரப்போகிறார். அவர் சுபக்கிரகம், சுபவிரயம் பண்ணுவார், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் உங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தானத்தை தனது 5ஆம் பார்வையாகவும் உங்களது ராசிக்கே 6ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசி மறைவு ஸ்தானம் அதை தனது 7ஆம் பார்வையாகவும் உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை தனது 9ஆம் பார்வையும் பார்ப்பதால் உங்களுக்கு சற்று விலகலானது நடக்கும். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி நடந்து கொண்டு சனீஸ்வர பகவானுடைய அந்த சமயம் நடந்து கொண்டு இருப்பதால் கடகராசி மெய்யன்பர்களே, இதே விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் ராகுவானவர் அவருடன் சேர்க்கையாக போகிறார். மிக மிக கடுமையான பலவித சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பிரமாதமாக கிடைக்க வேண்டும். ஓரளவுக்கு தான் கிடைக்கும், மொத்தமும் கிடைக்காது. பரிகாரம் பண்ணாலும் அதையும் சொல்லிடுறேன். உங்களுக்கு உரிய பரிகாரம் என்னவென்றால், இவருடைய தசாவானது 16 வருஷம் 16 வியாழக்கிழமை உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ போட்டுவிட்டு வாருங்கள். அதேபோல் மஞ்சள் சாமந்தி புஷ்பம், துலுக்க சாமந்தி இல்லாமல் அதை அவருக்கு சாற்றுங்கள். கொண்ட கடலையில் வேக வைத்து சுண்டல் செய்து அங்கு நைவேத்தியம் செய்து பக்தர்கள் அனைவருக்கும் கொடுங்கள். அதே 16வது வாரம் பூர்த்தியாகும் பொழுது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் அபிஷேகம் செய்து அவர்களுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து அவர்களை திருப்தி செய்யுங்கள். தினந்தோறும் உங்களது ஆகாரத்திலே கருப்பு கொண்ட கடலையை சேர்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும், ஏன்னா பிருகஸ்பதி கிரகம் குரு பகவான்றவர் பிராமணன், அந்தணர், அவர் பிரம்மாவினுடைய பிள்ளை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் வேதம் படித்த பிராமணருக்கு மஞ்சள் கலரில் 9க்கு 5 வஸ்திரம் வேஷ்டி வாங்கி கொடுத்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நீங்கள் 1/4 கிலோ வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லை அரை கிலோ வாங்கி கொடுக்குறீங்களோ 1 கிலோ வாங்கி கொடுக்குறீங்களோ அது உங்கள் சௌகரியம். கொண்டக்கடலை, வெத்தலை பாக்கு, பழம், முழு தேங்காய் உங்களால் முடிஞ்ச தட்சணையை வச்சு அவருடைய பாதங்களில் நமஸ்காரம் பண்ணுங்க. 16 வாரம் கொடுக்கணும். 16 வாரமும் கொடுக்கணும்.
இப்படி செய்து வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய சனி ராகு சேர்க்கையிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு 50% சுகமாக இருக்கலாம். மொத்தத்தில் மேஷ ராசியை சார்ந்தவர்களும் சரி, கர்க்கட ராசியை சார்ந்தவர்களும் சரி, வேதம் படித்த அந்தணர் பிராமணனுக்கு மஞ்சள் வஸ்திரம் 9 கஞ்சி வேஷ்டியை வாங்கி கொடுத்து, உங்களால் முடிந்த அளவுக்கு கொண்டக்கடலையும் வாங்கி கொடுத்து தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம் தட்சணை வைத்து நமஸ்காரம் செய்து கொண்டு வாருங்கள் 16 வாரம். இது சுலபமான ஒரு பரிகாரம்தான்.
அதுக்காக சாயங்காலமா வாங்கிக்கிறேன்.
இந்த பரிகாரத்தை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆகவே இன்றைய தினம் நமது சேனலிலே இந்த குரு பெயர்ச்சி பலன்களுடைய பரிகாரங்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சொல்லி இருக்கின்றோம். நாளை சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசி மெய்யன்பர்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.